தங்க பிள்ளையே இன்று உன் அப்பன் என்னை நீ அவசர அவசரமாக தொட்டுவிடு என் குழந்தையே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏற்படுகின்ற மிகப்பெரிய பிரச்சனைக்கெல்லாம் காரணம் உன்னுடைய இரத்த உறவு என்று சொன்னால் அதை உன்னால் எளிதில் நம்பிவிட முடியுமா இந்த இரத்த உறவானது இப்போது ஒரு தீய சக்தியினுடைய பிடியில் இருக்கின்றது அதை இந்த கருப்பன் உனக்கு சொல்லிவிட வேண்டுமென்று வந்திருக்கிறேன் என் குழந்தையே உனக்கு சொல்லிவிட வேண்டுமென்று நிச்சயமாக உன்னுடைய இரத்த உறவை இந்த தீய சக்தினுடைய பிடியிலிருந்து விடுவிக்க வேண்டுமென்று உனக்கு நடக்கக்கூடிய பல துன்பங்களில் இன்னும் உன்னை சிக்க வைக்க வேண்டுமென்று இவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரமானது உனக்கு இந்த வாழ்க்கையில் வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைக்கு பின்னாலும் இருக்கின்ற சூழ்ச்சிகள் என்னவென்று உணராமல் நீ இருந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம்தான் உனக்கு இவர்களை எல்லாம் அடையாளப்படுத்தியே தீர வேண்டுமென்று உன் வீட்டில் ஒருவருக்கு மனநிலையும் உடல்நிலையும் சரியில்லை அப்படி என்றாலே ஒட்டுமொத்த குடும்பமே மிகுந்த மனவேதனை படத்தானே நிற்கும் ஒட்டு குடும்பமே மிகுந்த கஷ்டத்தை தாங்கி சுமக்கத்தானே செய்யும் அதுபோலதான் இன்று உன் வீட்டில் இருக்கின்ற உறவானது உறவானது சக்தியின் பிடியில் இருக்கிறது என்பதையும் தெரிந்து கொண்ட பிறகு உன் அப்பன் கருப்பன் அதை உனக்கு நான் சொல்லிவிடாமல் போய்விடுவேனா என்ன இதை என்னவென்று உனக்கு நான் எடுத்து சொல்லாமல் இருந்து விடுவேனா என்ன உன்னு வாழ்க்கை எப்போதும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த கருப்பனின் மிகப்பெரிய ஆசையாக இருந்து கொண்டிருக்கின்றது அப்படி இருக்கும்போது என் குழந்தை இதையெல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் இதையெல்லாம் நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கான மிக முக்கியமான பதிவுகளாக எடுத்துக்கொண்டு அவர்களை இந்த தீய சக்தியின் பிடியிலிருந்து நிச்சயமாக நீ மீட்டெடுக்க வேண்டும் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் இனிமேல் இந்த வாழ்க்கையில் உன் குடும்பத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனையில் இருந்து மீட்டெடுத்து உனக்கான துன்பங்களில் இருந்து உன்னை நிச்சயமாக நல்வழிக்கு கொண்டு வர வேண்டும் உன்னோடு உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கிறேன் என்பதையும் இந்த நேரமானது இனி எந்த நாளிலும் உனக்கான துன்பங்களை உனக்கு நிச்சயமாக கொடுத்து விடாமல் இதிலிருந்து உன்னை நிச்சயமாக மீண்டு கொண்டு வரும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் கருப்பனின் என்னம்படி இந்த வாழ்க்கை இந்த கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளின்படி நீ நடந்து கொள்ளும் பட்சத்தில் எப்பேற்பட்ட இன்னல்களும் உன்னை சுற்றி வந்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக என் குழந்தை நீ மீண்டு வந்து விடுவாய் உனக்கான தேவைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நன்மைகளை உறுதுணையாக கொடுக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய் கருப்பன் நினைத்துவிட்டால் இங்கு மாற்ற முடியாத விஷயங்கள் என்று எதுவும் கிடையாது இந்த கருப்ப நான் நினைத்துவிட்டால் உன் வாழ்க்கையில் மாறாத கஷ்டம் என்று எதுவும் கிடையாது நம்முடன் பிறந்த உறவுக்கு ஒரு கஷ்டம் என்றால் அவர்களை அறியாமல் தான் அவர்கள் அந்த தீய சக்தியின் பிடியில் சிக்கியிருக்கிறார் என்றால் நிச்சயமாக அவர்களை அதிலிருந்து நான் மீட்டெடுக்க வேண்டும் அல்லவா என் குழந்தையே எப்போதுமே இந்த பிரச்சனைக்குள் சிக்கி தவிர்த்து கொண்டிருக்கும் போது இந்த வாழ்க்கை உனக்கு தர வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களுமே நிச்சயமாக ஒன்று சேர தந்து கொண்டிருக்கிறது என்பதையும் முதலில் புரிந்துகொள் நாம் இருந்து இந்த வாழ்க்கைக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் பெறுவதற்கு நம்மாலான ஒவ்வொரு முயற்சிகளையும் செய்யும் போதெல்லாம் எங்கிருந்தோ எல்லா விஷயங்களையும் தெரிந்தது போல நாம் அடுத்தடுத்து என்ன செய்யப் போகிறோம் இந்த வாழ்க்கையில் நாம் அடுத்தடுத்து என்ன அடியை எடுத்து வைக்கப் போகிறோம் என்பது எல்லாம் உனக்கு முழுமையாக தெரியும் முன்பே இன்னொருவருக்கு தெரிகிறது என்றால் அதுவும் உன்னுடைய துரோகியின் உனக்கு எதிராகவோ இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிகிறது என்றார் நிச்சயமாக என் குழந்தை இதையெல்லாம் நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள கொள்ள வேண்டுமல்லவா இதையெல்லாம் நான் நிச்சயமாக என்னவென்று உணர வேண்டும் அல்லவா என் குழந்தையே இதையெல்லாம் நாம் ஒவ்வொரு நொடி பொழுதிலும் உன் அப்பன் கருப்ப நான் உன்னோடு வருகின்ற இந்த நேரம் என்பது உனக்கான ஒவ்வொரு உண்மைகளும் கட்டுப்பாடும் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களும் நன்மைகளும் கட்டுப்படும் எப்போதும் தெளிவில் வந்து கொண்டே இருக்கட்டும் தேவையில்லாத எந்த ஒரு செயலையும் நினைத்து நினைத்து வருந்து கொண்டிருக்காது என் குழந்தையே எப்போதும் நமக்குள் தோன்றுகின்ற விஷயம் என்னவாக இருக்கின்றது தெரியுமா எப்போதுமே என் குழந்தை நீ நினைக்கின்ற விஷயம் என்னவாக இருக்கின்றது தெரியுமா நம்மை சுற்றி வருகின்ற சூழ்நிலைகள் நம்மை சுற்றி வருகின்ற சோதனைகளும் நமக்கு அறிவதற்கு முன்பே இவர்களுக்கு என்ன தெரிகிறது நாம் வாழ்க்கையில் நாம் இதைதான் செய்யப் போகிறோம் என்று நாம் வீட்டில்தானே தானே கொண்டிருக்கிறோம் அதற்குள்ளாக இவர்களுக்கு எப்படி தெரிய வந்தது என்பது போன்ற கேள்விகள் எல்லாம் உனக்குள் இருக்கின்றதல்லவா என் குழந்தையே இதைதானே உன் உடன் பிறந்த உறவை ஆட்டி படைத்த சக்தி இதனால் தானே இந்த விஷயங்கள் எல்லாம் வெளியில் செல்கிறது உன்னுடைய இரத்த உறவு இதையெல்லாம் தெரிந்து கொண்டு அவரிடத்தில் அத்தனை விஷயங்களையும் வெளிப்படையாக இப்போது சொல்லிவிடுகிறார்கள் அவரிடத்தில் அத்தனை விஷயங்களையும் என்னவென்று சொல்லிவிடுகிறார்கள் வீட்டிலிருந்து கொண்டு போய் சொல்லிவிடுகின்றார்கள் இதற்கு என்ன காரணம் தெரியுமா இவர்கள் நினைத்தது போல் அவர்களோடு பேச வேண்டும் இவர்கள் எண்ணியது போல அவர்களோடு எப்போதும் பேசி கொண்டிருக்க வேண்டும் அதற்குத்தானே இவர்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான காரணம் செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயம்தான் நான் அவர்களோடு பேச வேண்டும் என்றால் நாம் வீட்டில் நடக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் சொன்னான் ஆனால் அவர்கள் சுவாரிசமாக அதையெல்லாம் கேட்பதற்காக இவர்களோடு பேசுகிறார்கள் அதாவது உன்னுடைய இரத்த உறவானது உன் வீட்டில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லும் போது அவர்கள் அத்தனை தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ள நினைக்கிறார்கள் அதற்காக இந்த இரத்த உறவிடம் அன்பு காட்டுவது போல நடித்து கொண்டிருக்கிறார்கள் இதை உண்மை என்று நம்புகின்ற உன் வீட்டில் இருக்கின்ற உன்னுடைய இரத்த உறவானது இவர்கள் பேசுவதை எல்லாம் உண்மை என்று நம்பிக்கொண்டு உன் வீட்டில் இருக்கின்ற பல விஷயங்களைப் பற்றி அப்படியே சொல்லிவிடுகிறார்கள் இதனால் என்ன நடக்கும் எது நடக்கும் என்பதை நான் உணர முடியாமல் போயிருந்தாலுமே ஓரளவிற்கு நம்மால் கணித்துவிட முடியும் இப்படி எப்போதும் அடுத்தவரின் குடும்பத்தில் என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்று என்பதை கண்காணித்து கொண்டிருக்கின்ற இவர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அவர்கள் நினைத்ததையெல்லாம் ஒருபோதும் நிறைவேற்றிவிட மாட்டார்கள் எந்த நிலையிலுமே இந்த சூழ்நிலையுமே இவர்களுக்கு பின்னடைவது ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கும் என்பதை மறந்து விடாதே எந்த சூழ்நிலையிலும் இவர்கள் இது போன்ற விஷயங்களில் சிக்கிவிடாமல் எப்போதும் என்ன நடக்கும் எது நடக்கும் என்பதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொண்டு நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழத் ஆனால் நிச்சயமாக அது இவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதை தீயவர்கள் நன்கு அறிவார்கள் அதனால் தான் ஒவ்வொரு முறையும் மேலும் மேலும் இவர்களுக்கு கஷ்டத்தையும் வேதனைகளையும் அதிகரித்து கொண்டே இருக்கிறார்கள் இந்த நிலை மாறி இனிமேல் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நிலை மாறி உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பது மட்டும்தான் இந்த அம்மா இந்த அப்பாவின் ஆசை அப்படி இருக்கும்போது இந்த தீய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தொடர்ந்து வரும்போது அதை நாம் சர்வசாதாரணமாக விட்டு விடுவேனா என்று அதை நான் சர்வ சாதாரணமாக இழந்து விடுவேனா அப்படி என்னும்போது என் குழந்தை உனக்கு நல்லது நடக்கும் என்பதுதான் இந்த கருப்பனின் வாக்கு அதே நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு தீய சக்தியினுடைய பிடியில் இருக்கின்ற ஒரு கெடுதலான நேரம் இருக்கும்போது நான் என்னவென்று அதையும் சற்று உன்னிப்பாக கவனிக்க வேண்டும் அல்லவா என்னவென்று அதையும் நான் தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும் அல்லவா என் குழந்தையே நடக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நான் சரியாக தெரிந்து கொண்டோமானால் இவர்களுடைய எண்ணங்களை உன்னால் கணித்துவிட முடியும் இந்த தீய சக்தி இவர்களை ஆட்டி படைப்பதற்கு காரணம் என்ன உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு ரகசியங்களையும் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் உன் வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் எக்காரணத்தை கொண்டும் உன் அம்மா உன் அப்பா உன் வீட்டில் யாருக்கும் நன்றாக இருந்துவிடக் கூடாது என்று அவர்களின் எண்ணமாக இருக்கும் என்று சொல்கின்றேன் எல்லா விஷயங்களும் முன்கூட்டியே உனக்கு சொல்லி தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கும் போது இது போன்ற ஒரு சூழ்நிலை உன் வீட்டில் இருக்கின்றவர்கள் இதே தவறை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருப்பார்களே ஆனால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறிவிடும் எந்த நிலையிலும் மற்றவர்களுக்கு கெடுதலை மட்டும் செய்ய நினைக்கின்றவர்கள் ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் தனக்கான நம்பிக்கையும் நன்மையும் பெற்றுவிட மாட்டார்கள் என்பதையும் இதுபோன்று இவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற இந்த காரியத்தில் உடன்பாடு இல்லாத உன் அப்பா இன்று உன் வாழ்க்கையை நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியான கவனத்தில் கொண்டு வர நினைக்கின்றேன் வேண்டுமென்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகளை தேடி தேடி கொடுக்க வேண்டும் அப்படியென்றே உன் இல்லத்தில் இருக்கின்ற இரத்த உறவு ஒன்றின் மனதை மாற்றி வைத்திருக்கிறார்கள் வேண்டுமென்றே இவர்கள் சொல்வது போல செய்ய வேண்டும் இவர்கள் நினைத்தது போல அவர்கள் நடக்க வேண்டும் என்பது போல தலையை ஆட்டி அவர்களை மாற்றியிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை இது போன்ற நேரங்களில் இது போன்ற விஷயங்களை எல்லாம் புரிந்து கொண்டு எப்போதும் நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் தீய சக்தியின் பிடியில் இருக்கின்ற பிறந்த உறவையோ உன் இரத்த உறவையோ நீ மீட்டெடுக்க வேண்டும் இவர்களின் மனதில் என்ன எண்ணங்கள் இருக்கின்றது இவர்களின் மனதில் இவர்களின் மனதில் என்ன இந்த கருப்பன் சொல்ல ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு புரிதாக இருக்கும்போது எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை முதலில் நீ புரிந்துகொள் நான் இருந்து உனக்கு என்ன செய்கின்றனோ அதை முதலில் நீ உணர்ந்து கொள் முதலாவதாக உன்னுடைய இரத்த உறவு இது போன்ற தீ எண்ணங்களை கொண்ட மனிதரின் இல்லத்தை தேடி செல்வதற்கு என்ன காரணம் என்று என் பிள்ளை யோசித்தாயா நான் இருக்கின்ற இடத்தில் தன்னோடு இருக்கின்றவர்கள் ஒருவருக்கொருவர் தனக்கான ஆறுதலை கொடுத்தால் இவர்கள் எதற்காக மற்றவர்களை தேடி செல்ல போகிறார்கள் அவர்களுக்கான ஆறுதலையும் அவர்கள் நினைத்த நேரத்தில் அவர்கள் நினைத்த விஷயங்களை பெற்றுக்கொள்வதுதான் நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்த உடனே ஓரிடத்தில் பகிர்ந்து கொள்ளும் அதை இன்னொருவர் என்றென்றும் கேட்கும் போது நிச்சயமாக மனதிற்குள் மிகுந்த ஆறுதலை கிடைக்கும் என்னவென்று கேட்கும் இவர்கள் அந்த கிடைக்காமல்தான் இவர்கள் மற்றவர்களை தேடி சென்று அத்தனை விஷயங்களையும் கிடைக்காமல்தான் அவர்கள் மற்றவர்களை தேடி சென்று கொண்டிருக்கிறார்கள் அதனால் இதையெல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும் உன்னோடு இந்த கருப்பன் நான் இருக்கும் வரை உனக்கு எதை பற்றியும் கவலைகளும் இனி தேவையில்லை உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்ன நடந்தது எது நடந்தது என்பதை மட்டும் புரிந்து கொள்ள தயாராக இரு அப்பா சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை என்றும் என்றென்றும் நிறைவாக கொடுக்கும் இந்த கருப்பன் நான் சொல்வது போல இந்த வாழ்க்கை உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக எடுத்து தரப்படும் உன்னோடு நான் இருக்கும்போது எதற்கும் மகிழ்ச்சியை நீ கலங்க வேண்டாம் உன்னோடு உன் அப்ப நான் இருக்கும் வரையில் நீ எதற்கும் பதற வேண்டாம் நாம் வீட்டில் இருப்பவருக்குள்ளேயே ஒற்றுமை இல்லாத போது நம் வீட்டில் இருப்பவருக்குள்ளேயே எந்த விதமான சிந்தனைகளும் நல்லபடியாக இல்லாத போது நிச்சயமாக நமக்கு கஷ்டங்கள் தானே வரும் மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கையில் நமக்கு சோதனைகள் தானே வரும் அதனால் என் பிள்ளை இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும் எப்போதும் தயாராக இருக்க வேண்டும் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று கவனிக்க வேண்டும் கவனிக்க விடாதே வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்குள்ளும் ஒற்றுமை இருக்க வேண்டும் நல்ல எண்ணங்கள் இருக்க வேண்டும் என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்று புரிதல் இருக்க வேண்டும் எந்த கஷ்டங்களும் கவலைகளும் வந்தாலும் அதை என் பிள்ளை இனி ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டு மற்றவரிடத்தில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து கொடுக்காமல் இருக்க வேண்டும் அப்படிப்பட்ட எண்ணங்கள் உனக்குள் நிச்சயமாக இருந்துவிட்டா என்றார் நிச்சயமாக இந்த வாழ்க்கையால் உனக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இந்த கருப்பன் நான் இருந்து உனக்கு ஒட்டுமொத்த நன்மைகளையும் ஒரே நொடியில் கொடுத்து கொண்டிருக்கும் போது நான் கொடுக்க வந்திருக்கின்ற இந்த வெற்றியை பெற்றுக்கொள்ள நீ எப்போதும் தயாராக இருக்க வேண்டும் அப்ப நினைத்தது போல உனக்கு இந்த வாழ்க்கை மாறும் நீ எப்போதுமே தயாராக மிக பெரிய நன்மைகளை எல்லாம் அடைய போகின்ற தருணம் உனக்கு வந்துவிட்டது கருப்பனின் எண்ணங்கள் நான் சொன்னபடி உன்னை சுற்றி இருக்கின்ற உறவுக்குள் மிக பெரிய உம்பிக்கையை கொடுக்கட்டும் குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாததை பயன்படுத்தி கொண்டு உன் குடும்பத்தையே நடுத கொண்டு வர நினைக்கின்றார்கள் இதற்கு ஒருபோதும் நீ அனுமதிக்காதே என் தங்கமே இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமையோடு கிடைத்துக் கொண்டே இருக்கும்